அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்கி இந்த வீடியோவை பாருங்கள். உங்களுடைய வாழ்நாள் முழுக்க வந்து கஷ்டமே ஏற்படாமல் தடுப்பதற்கு இந்த பதிவு வந்து உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளவு வேண்டுதல் வச்சாலும் அது வந்து பலிக்கவே பலிக்காது. நானும் விரதம் இருக்கிறேன், வழிபாடு செய்கிறேன், எல்லா பரிகாரங்களும் செய்கிறேன், ஆனால் எனக்கு வந்து எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. இன்னும் சில பேருக்கு நானும் பார்த்தீங்கன்னா கை நிறைய சம்பாதிக்கணும்னுட்டு கிடைச்ச வேலையெல்லாம் இழுத்து போட்டு செய்கிறேன், உடல் உழைப்பை அதிகமாக வந்து கொடுக்குறேன், ஆனால் வர பணமானது என் கையில் தங்கவே மாட்டேங்குது, ஏதாவது ஒரு வகையில் செலவாயிடுது, திருடு போகுது, வீண் விரயம் ஆகுது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா நல்லா தாங்க இருந்தேன், ஆனால் பார்த்தீங்கன்னா உடம்புல ஒரு மாதிரி அடித்து போட்ட மாதிரி வலிக்குது, எந்த வேலையும் செய்யறதுக்கு முடிய மாட்டேங்குது, ரொம்பவுமே சோர்வாக இருக்குது, எப்போ பார்த்தாலும் ஒரு லேசியாக, அதாவது ஒரு மாதிரியாக ஃபீல் பண்ணுறது, படுத்துகிட்டே இருக்கலாமான்னு இருக்குது, அந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு சொல்லுவாங்க. இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயம் ஆரம்பித்து அது சக்ஸஸாக போகிற மாதிரி தோணும், கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வில்லங்கம் வந்துடும், அது கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்ட் வந்து முடிஞ்சிடும். கடைசி நேரத்தில் ஏதாவது ஒரு சொதப்பல் ஏற்பட்டு அந்த விஷயமானது அப்படியே வந்து தடையாயிடும். இன்னும் ஒரு சில குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று உடம்புக்கு வந்துட்டே இருக்கும். இப்போ கிளைமேட்னால இந்த சளி காய்ச்சல் வர்றது அப்படிங்கிறதெல்லாம் வேற. இன்னும் சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா தேவையே இல்லாமல் ஏதாவது ஒன்று வந்துட்டே இருக்கும். அப்புறம் மேலும் கீழே விழுறது, அடிபடுறது, இந்த மாதிரி வரும். படிப்பில் ரொம்ப மந்தமாக இருக்காங்க, முன்னெல்லாம் நல்லா தான் படிச்சுட்டு இருந்தான், ஆனால் இப்போ என்னமோ நல்லாவே படிக்க மாட்டேங்கிறான், எதையோ பார்த்துட்டு பயந்துட்ட மாதிரி திரு திருன்னு முழிக்கிறான் அப்படின்ட்டுலாம் வந்து சொல்லுவாங்க. அப்புறம் இன்னும் சின்ன குழந்தைங்களா இருந்துச்சு அப்படிங்கும்போது அது வந்து சாப்பிடவே மாட்டேங்குது, சாப்பிட்டதெல்லாம் வந்துட்டு வாமிட் பண்ணிடுது, இல்லைன்னா வந்துட்டு இப்படி வயிற்றால போயிடுது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஏற்படுது அப்படிம்பாங்க. இப்போ நான் சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரண சின்ன சின்ன பிரச்சனைகள் தான். இவை தாண்டி நம்முடைய வீட்டில் கை கூட வேண்டிய ஒரு விஷயங்கள் எல்லாம் தட்டி போகுது, சரிவர இயல்பான வாழ்க்கையை வாழ முடியல, எப்போ பார்த்தாலும் உடலும் மனமும் சோர்வாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை செய்யும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுறதுக்கு காரணமே நம்ம வீட்டில் உள்ள நம்ம சுற்றி இருக்கிற எதிர்மறை சக்திகள் தான். இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற எதிர்மறை ஆற்றல்களை நம்ம வீடு வந்து உப்பு போட்டு தொடச்சி க்ளீன் பண்ணும்போது வந்து சரியாயிடும், அதில் எந்த சந்தேகம் வேண்டாம். ஆனால் வெளியில் நம்மளை சுற்றி இருக்கிறாங்க பாருங்கள், நம்மளுடைய எதிர்த்த வீடு, பக்கத்து வீடு, இல்லை வேலை செய்ய இடத்துல இருக்கக்கூடியவங்க, தொழில் செய்யும் இடத்துல இருக்கக்கூடியவங்க, இவங்களுடைய அந்த பொறாமை பார்வை, ஏக்க பார்வை, இதிலிருந்தெல்லாம் நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா இது போல் சின்ன சின்ன பரிகாரங்களை நீங்கள் செய்வதன் மூலமாக மட்டும்தான் வந்து முடியும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நம்முடைய முன்னோர்கள் வந்து முட்டாள்கள் கிடையாது. ஒரு சில பரிகாரங்களை செய்வதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கை நலமாகும் வளமாகும் அப்படிங்கிறதுக்காக தான் அமாவாசை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை நாளில் இது போல் கண் திருஷ்டி நீக்கும் பரிகாரங்கள் குறித்து சொல்லி இருக்காங்க. எத்தனையோ கண் திருஷ்டி பரிகாரங்கள் இருக்குது. நம்முடைய சேனலில் நிறைய நிறைய பதிவுகள் வந்து நான் போட்டிருக்கிறேன். அதில் ஏதாவது ஒன்றை தேர்வு செஞ்சு இன்றைக்கி செஞ்சாலும் நல்ல பலன் வந்து கிடைக்கும். இவை தாண்டி இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக நிச்சயமாக உடனடி பலன் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நம்முடைய பிரச்சனைக்கெல்லாம் காரணம்னு பார்த்தீங்கன்னா நவகிரகங்களில் ராகு, கேது இவங்களையெல்லாம் வந்து சொல்லலாம். அவங்களுக்குரிய நாள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஞாயிற்றுக்கிழமையை வந்து சொல்லலாம். அப்போ இந்த நாளில் மாலை ஆறு மணிக்கு மேலே சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு இரவு ஒரு பத்து மணிக்குள்ளே இப்போ நான் சொல்கிற பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னாவே போதும், நல்ல பலன் கிடைக்கும். யாரெல்லாம் இதை செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். வயதில் மூத்தவங்க வந்து செய்கிறது நல்லது. இப்போ ஒரு வீட்டில் கணவன் மனைவி மாமியார் மாமனார் அப்படிலாம் இருக்கீங்கும்போது உங்களுடைய மாமியார் கையில் கொடுத்து இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். இல்லை நீங்கள் உங்கள் கணவர் குழந்தைகள் மட்டும்தான் இருக்கீங்கும்போது நீங்களே வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆண்கள் தான் செய்யணும்னு விதிமுறை இருக்குது. ஆனால் இந்த பரிகாரத்தை வந்துட்டு பெண்களும் தாராளமாக வந்து செய்யலாம். அடுத்து இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் அசைவம் செஞ்சிட்டீங்க, சாப்பிட்டுட்டீங்க அப்படி இருக்கும்போது செய்யலாமான்ட்டு வந்து சந்தேகம் வர வேண்டாம். நீங்கள் தாராளமாக செய்யலாம். மேலும் பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஒரே ஒரு ரூல்ஸ் இருக்குது. என்னென்னா இதை வந்து நீங்கள் உங்களுடைய வீட்டிலேருந்து தான் செய்யணும். நீங்கள் எந்த வீட்டில் கணவர் குழந்தைகளோட வாழ்ந்துட்டுருக்கீங்களோ அந்த வீட்டிலேருந்து தான் இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும். இப்போ மாலை ஆறு மணிக்கு மேலே வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து நீங்கள் ஹாலில் வந்து உட்கார வச்சுக்கோங்க. இன்னும் கார் பார்க்கிங் இருக்குது, வாசல் இருக்குது, அங்கே கூட நாங்கள் பண்ணிக்கிறோன்னாலும் தாராளமாக பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டில் இருப்பீங்க, அவங்கெல்லாம் வந்து இது போல் வெளியில் நின்று பண்ணுறதுக்கு மற்றவங்கெல்லாம் பார்த்து வித்தியாசமாக நினைப்பாங்கன்னு சொல்லி கூச்சப்படுவீங்க. இல்லைன்னா மற்றவங்க தப்பாக நினச்சிக்குவாங்களோ அப்படின்னு கூட நினைப்பீங்க. அப்படி இருக்கிறவங்களாம் ஹாலில் பண்ணுங்கள். எங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இல்லைன்னா நீங்கள் இந்த கார் பார்க்கிங்கில் இல்லைன்னா வாசலில் கூட நின்றுக்கோங்க. இப்போ வீட்டு பெண் வந்து உங்களுடைய இடது கையில் ஒரு சிறு உருண்டை அளவுக்கு ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு புளி வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. சமையலுக்கு பயன்படுத்துகிற பாருங்க, அந்த புளியை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இது உங்களுடைய இடது கையில் வந்து வச்சுக்கோங்க. இடது கையில் வச்சுட்டு முதல்ல வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற திருஷ்டியை நீக்குவதற்காக இந்த புளி உருண்டையை நீங்கள் கையில் வச்சுட்டு வீட்டினுடைய நான்கு மூலை பகுதியிலையும் போய் ஒரு ஒரு செகண்ட் வந்து நில்லுங்க. இப்போ பாத்ரூம் கொண்டு எல்லா ரூம்லேயும் ஒவ்வொரு அரை செகண்ட் வந்து நின்றுட்டு அதன் பிறகு உங்கள் வீட்டு உறுப்பினர்களை உட்கார வச்சு உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு அவங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் ஏழு முறையும், வலதுபுறம் இருந்து இடதுபுறம் ஏழு முறையும், மேலிருந்து கீழே ஏழு முறையும் மொத்தம் நீங்கள் சுற்றுறீங்க. சுற்றி முடித்த கையோட அவங்களுடைய தலையில் இருக்கிற ஒரு முடியை மட்டும் நீங்கள் லைட்டாக வந்து பிடுங்குற மாதிரி லைட்டாக வந்து இழுங்க. அவங்களுக்கு வந்துட்டு ஒரு சில்லுன்னு ஒரு வலி வந்து ஏற்படும். அந்த மாதிரி ஏற்படணும். அதுக்காக தான் நான் வந்து உங்களை இழுக்க சொல்கிறேன். முடியை வந்து வேரோட பிடுங்க தேவையில்லை, அப்படியே லைட்டாக வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணி இழுங்க. அதன் பிறகு உங்களுக்கு நீங்களே இதே போல் இந்த பக்கம் ஏழு முறை, அந்த பக்கம் ஏழு முறை, மேலேருந்து கீழே ஏழு முறை இப்படி வந்து சுற்றிக்கோங்க. அதன் பிறகு இதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் எங்கேயாவது கால்படாத இடத்துல தூர வீசிட்டு நீங்கள் பாட்டுக்கு திரும்பி பார்க்காம வந்துடுங்க. கொஞ்சம் தூரம் நடந்து போனால் அந்த மாதிரி காலியான இடம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அங்கே கூட போய் தூக்கி போட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துடலாம். மறக்காமல் உள்ளே வரும்போது வெளியிலேயே வந்துட்டு கை கால் முகமெல்லாம் கழுவிட்டு தலையில் தண்ணியை வந்து தெளிச்சிட்டு வாங்க. பைப் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இல்லைன்னா முதல்லயே ஒரு மக் அளவுக்கு தண்ணீர் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் வாசலில் வச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் வீட்டுக்குள்ளே வரும்போது இந்த மாதிரி வந்து உங்களை நீங்களே வந்து செல்ஃப் கிளீனிங் வந்து பண்ணிக்கோங்க. அதே மாதிரி திருஷ்டி எடுக்கப்பட்ட உங்களுடைய கணவர் மற்றும் குழந்தைங்கக்கிட்டையும் நல்ல இந்த திருஷ்டி எடுத்த உடனேயுமே கை காலை நல்லா வேகமாக வந்து உதற சொல்லுங்கள். அதன் பிறகு தண்ணீரையும் வந்து அவங்களுடைய தலையில் லைட்டாக தெளிச்சுட்டு முகம் கை கால்லாம் வந்து கழுவிக்க சொல்லுங்கள். அடுத்து ஒரு சில ச சகோதரிகளுக்கு சந்தேகம் வரும். இப்போ இரவு பத்து மணி ஆயிட்டதுனால எங்களால் வெளியில் போய் போடுவதற்கு பயமாக இருக்கும், கொஞ்சம் சேஃப் இல்லாத ஏரியா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முதல்லயே வந்துட்டு ஏதாவது ஒரு நியூஸ் பேப்பரை ஏதாவது ஒரு பேப்பரை எடுத்துகிட்டு போய் வெளியில் வச்சுருங்க. இப்போ அதில் கொண்டு போயிட்டு அதை போட்டு நல்லா சுருட்டி அங்கேயே அதை எதையாவது வீட்டை விட்டு வெளியில் போனால் போதும், அங்கேயே ஏதாவது ஒரு ஓரத்தில் வந்துட்டு நீங்கள் இதை வச்சிட்டிங்க அப்படின்னா போதும். மறுநாள் காலையில் நீங்கள் அதை எடுத்துகிட்டு போய் தூர வீசிட்டு அதன் பிறகு வந்து நீங்கள் குளிக்கிற வேலையை கண்டிப்பாக வந்து செஞ்சுருங்க. இல்லைன்னா இந்த குப்பை வண்டி வருது பாருங்க, அங்கே கூட நீங்கள் வந்துட்டு போட்டலாம். மொத்தத்தில் அது அந்த நைட்டு உங்களுடைய வீட்டை விட்டு போகணும். அதனால் நீங்கள் வெளியில் வாசலில் கூட வச்சுருங்க, காலையில் தூக்கி எறிஞ்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை இந்த ஞாயிற்றுக்கிழமையே தான் செய்யணுமா, இன்றைக்கி ஏதாவது விசேஷம் இருக்கா, இந்த வாரம் செய்ய முடியாதே அப்படின்னு வருத்தப்படுறவங்க அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாவே கண்ணூர் கழிப்பதற்கு ஒரு உகந்த நாள் தான். மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசையிலையும் இதை செய்யலாம், வாரந்தோறும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையிலையும் இந்த பரிகாரம் வந்து செய்யலாம். அதனால் இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை செய்ய முடியலன்னா நீங்கள் அடுத்த வாரம் வியாழக்கிழமை செய்யுங்க. இப்போ இந்த வாரத்தில் உங்கள் வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்கள் நடக்குது, நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது அப்படிங்கும்போது நீங்கள் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை இதே பரிகாரத்தை ரெகுலராக செஞ்சு உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் இந்த கெட்ட பார்வைகள், கெட்ட சக்திகள் கொண்ட மனிதர்களிடமிருந்து காப்பாற்றிக்கோங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.